அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். திருமண பொருத்தத்தில் ஆறாவது பாவகம். பொதுவாக ஜோதிட சாஸ்திரத்துல திருமண பொருத்தத்திற்காக நிறைய வழிகள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன் அப்படின்னா இவ்வளவு திருமண பொருத்தத்துக்காக இவ்வளவு விஷயங்களை ஏன் கவனிக்கணும் அப்படின்னா, திருமணம் என்பது ஆயிரம் காலத்து பயிர். ஆயிரம் வருஷம் இவங்க வாழ போறாங்களா? அப்படி கிடையாது. அடுத்த தலைமுறை எப்படி இருக்குங்கிறத இந்த தலைமுறை சொல்லும் இல்லையா? அதனால திருமண பொருத்தங்கிறது ஆயிரம் காலத்து பயிரா இருக்கிறதுனால திருமண பொருத்தம் பார்க்கும் பொழுது நிறைய விஷயங்களை கவனிக்கணும். அதுல முதல்ல பாத்தீங்கன்னா தசவித பொருத்தங்கள், தின பொருத்தம், கண பொருத்தம், ராசி ரஜின்னு சொல்லி பத்து வித பொருத்தம் பார்ப்பாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா தோஷங்கள். யாருக்கா ரெண்டு பேர்த்துக்கு எப்படிப்பட்ட தோஷங்கள் இருக்கு, தார தோஷம், மாங்கல்ய தோஷம், அதே போல பாத்தீங்கன்னா புத்திர தோஷம், செவ்வாய் தோஷம், விஷகன்னிகா தோஷம், சனி தோஷம், இந்த மாதிரி தோஷங்களுக்கு ஈக்குவலான தோஷங்கள் இருக்கா அப்படின்னு சொல்லி போடுவாங்க. அதை இல்லாத பாத்தீங்கன்னா பன்னிரெண்டு பாவங்கள் இருக்கு. பன்னிரெண்டு பாவங்களும் ஒரு ஒரு விஷயங்களை சொல்லும். லக்னம் உயிர், ரெண்டாம் இட குடும்பம் எப்படி இருக்கும், மூணாம் இட சகோதரன் எப்படி இருக்கும், நாலாம் இட தாயார் எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நாலு பன்னிரெண்டு பாவங்கள் இருக்கு. இந்த பன்னிரெண்டு பாவங்களும் ஒரு ஒருத்தருக்கு எப்படி இருந்தா எப்படிப்பட்ட ஜா பாவக பாவகத்தை உடைய ஜாதகரை சேர்க்கணும். இப்போ வந்து ஆறாம் பாவகம் எடுத்துக்கிட்டோம்னா ஆறாம் பாவகம் ஒருவருக்கு எப்படி இருந்தா எப்படிப்பட்ட ஆறாம் பாவகம் உடைய ஜாதகத்தை சேர்க்கணுங்கிறத பத்தி இந்த காணொலியிலே பார்ப்போம். இது போன்ற தொடர்ந்து ஜோதிட தகவல்களை பெறவும் Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro Chinnadurai சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க, லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா ஆறாம் இடங்கிறது என்ன? நோய், எதிரி, வம்பு, வழக்கு, கடன். இந்த ஆறாம் இடம் எதிரியை சொல்லக்கூடிய இடம். சில பேர்த்துக்கு பாத்தீங்கன்னா வாழ்க்கை துணையே எதிரியா மாறிடுவாங்க. ரசத்துல விஷ வைக்கிற வேலையெல்லாம் நடக்குது இல்லையா அந்த காலத்துல. அப்ப பாத்தீங்கன்னா எதிரியே பாத்தீங்கன்னா வாழ்க்கை துணை வந்துருவாங்க. அப்ப ஆறாம் இடங்கிறது எவ்வளவு முக்கியமான ஸ்தானம். அந்த அந்த வகையில பாத்தீங்கன்னா ஒருத்தர் கடன் எப்பவும் வாழ்க்கை பூரா கடனா இருப்பாங்களா, நோயாவே இருப்பாங்களா, அப்படிப்பட்ட ஜாதகருக்கு எப்படிப்பட்ட ஜாதகத்தை சேர்க்கணும். கடன் இப்போ வந்து கடன் ஆறாம் இடம் வலுவத்தவங்களுக்கு கடன் நிறைய இருக்கும். அப்ப வரக்கூடிய ஜாதகம் எப்படி இருந்தா அவங்களுடைய கடன் வந்து டேலி ஆகும். நோய் வாய்ப்பட்ட நோய் நோய் அதிகமா இருந்ததுன்னா நோய் வாய் அந்த ஆறாம் இடம் வலுவடைஞ்சு நோய் வாய்ப்பட்டு இருக்கிறார் அப்படின்னா அவருக்கு எப்படிப்பட்ட ஜாதக பலம் உடைய ஜாதகத்தை சேர்க்கணும். இதெல்லாம் பத்தி இந்த காண பார்ப்போம். பாத்தீங்கன்னா ஒருவருடைய ஜாதகத்துல ஆணோ பெண்ணோ ஒருவருடைய ஜாதகத்துல லக்னமும் நாலாம் இடமும் வலுவடைந்து போச்சு. லக்னாதிபதியும் போய் ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சு பகை நீச்சமாயிட்டாரு. நாலாம் இடத்து அதிபதியும் ஆறு எட்டு பன்னெண்டுல பகை நீச்சமாயி ம மறைஞ்சிட்டார் அப்படின்னா அந்த ஜாதகருக்கு பாத்தீங்கன்னா அந்த ஆறாம் இடம் நோய், எதிரி, வம்பு, வழக்கு, கடன் சொல்லக்கூடிய ஆறாம் இடத்து அதிபதி ஆட்சி உச்சமாகி அல்லது ஆறாம் இடத்துல உச்சம் பெற்ற கிரகம் இருந்து ஆறாம் இடம் வலுவடக்கு வலுவடைஞ்சிருக்கு. இந்த ரெண்டு பாவகமும் கெட்டு போய், அதாவது லக்னமும் நாலாம் பாவம் கெட்டும் போய் ஆறாம் இடம் மட்டும் வலு வலுவடைஞ்சிருக்கு அப்படின்னா அந்த ஜாதகருக்கு ஏழாம் இடத்து, ஏன்னா இவங்க எப்பவுமே அடிக்கடி நோய் வாய்ப்படுறது, இந்த நோய் எதிரி வம்பு வழக்கு கடனை ஃபேஸ் பண்றவங்களாவே இருப்பாங்க, எதிரிகளை ஃபேஸ் பண்றவங்களா இருப்பாங்க. அப்ப அதனால பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஏழாம் இடமும் பத்தாம் இடமும் வலுவான ஜாதகத்தை சேர்க்கணும். அப்ப வரக்கூடிய ஜாதகருக்கு ஏழாம் இடம் பத்தாம் இடம் இவங்களுக்கு என்ன ஆகும், லக்னமும் நாலாம் இடமா ஆயிடும். அப்ப வரக்கூடிய ஜாதகத்துல ஏழாம் இடத்த அதிபதி ஆட்சி உச்சமான ஜாதகம் அல்லது ஏழில் ஆட்சி உச்சமான கிரகம் இருக்கக்கூடிய அமைப்பு, பத்தாம் இடத்த அதிபதி ஆட்சி உச்சம் அல்லது பத்தா பத்தாம் இடத்துல ஆட்சி உச்சமற்ற கிரகம் இருப்பது, இந்த மாதிரி ஜாதகத்தை சே சேர்த்தா டேலி ஆகிப்போம். அதாவது பாத்தீங்கன்னா ஏழாம் இடம்ங்கிறது அவங்களுக்கு ஏழாம் இடம் பத்தாம் இடங்கிறது இவங்களுக்கு ஒண்ணு நாலு ஆகும், லக்னம் நாலாம் இடம் ஆகிப்போம். அப்ப அதனால அப்படிப்பட்ட ஜாதகத்தை சேர்க்கும் போது அவங்க இதை விட டேலி பண்ணிடுவாங்க. அப்ப அவங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். பொதுவா லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல சுபகிரகம் இருக்கிறது சிறப்பு கிடையாது. பாவகிரகம் சனி ராகு கேது செவ்வாய் அந்த மாதிரியான பாவகிரகம் ஆறாம் இடத்துல உள்ள ஜாதகம் ரெண்டு பேத்துக்குமே இருக்கிறது சிறப்பு. அப்பதான் வந்து அவங்க பகைமையை எதிர்த்து போராடக்கூடிய சக்தி இருக்கும், எதா இருந்தாலும் ஃபேஸ் பண்ணக்கூடிய அந்த தைரியம் ஆற்றல்லாம் இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அடுத்ததா பாத்தீங்கன்னா ஏழாம் இடத்து ஏழாம் இடத்து அதிபதி ஆறுல போய் பலவீனமா பகை நிச்சயமாய் மறைஞ்சிட்டார். களத்திரகாரகன் பெண்களா இருந்தா செவ்வாய், ஆண்களா இருந்தா சுக்கிரனும் பாதிக்கப்பட்டிருந்தா அவங்க வாழ்க்கை துணையும் அவங்களுக்கு எதிரியாகக்கூடிய அமைப்பாக இருக்கும். அப்ப அவங்க ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். அதுக்கு எப்படிப்பட்ட ஜாதகத்தை சேர்க்கணும்னா வரக்கூடிய ஜாதகத்துல லக்கணத்துல ஆட்சி உச்சம் பெற்ற கிரகம், இல்லைன்னா லக்னாதிபதி போய் எங்கேயாவது ஆட்சி, அதாவது கேந்திர திரிகோணத்துல ஒன்னு அஞ்சு ஒன்பதுல ஆட்சி உச்சமாய் லக்கணம் மிக வலுவாக சுபருடைய பார்வையோட லக்கணம் வலுவான குரு வலுவான உடைய ஜாதகத்தை சேர்க்கிறது தான் அந்த ஜாதகருக்கு மிகச்சிறப்பான பலனாக இருக்கும். அப்ப ஒருவருடைய ஜாதகத்துல ஏழாம் இடத்து அதிபதி பலவீனப்பட்டு ஆறுல பகை நிச்சயமாய் மறைஞ்சிட்டார் அப்படின்னா, களத்திரகாரகனும் கெட்டுட்டார் அப்படின்னா வரக்கூடிய ஜாதகத்துல களத்திரகாரகனும் வலுவா இருக்கணும். அதே போல லக்னத்திற்கு, அதாவது லக்னம் லக்னம் ஆட்சி உச்சம் இல்ல லக்னத்துல ஆட்சி உச்ச கிரக கிரகம் இருப்பது அப்படிப்பட்ட ஜாதகத்தை சேர்க்கிறது தான் அவங்களுடைய வாழ்க்கைக்கு சம சம சமநிலையா கொண்டுட்டு போகும். இது இதை இதை சமாளிக்கக்கூடிய ஜாதகமா அது அமையும். அப்படி அப்படி வாழ்க்கை கொண்டுட்டு போறக்கூடிய அமைப்பாக இருக்கும். அடுத்ததா பாத்தீங்கன்னா ஏழாம் இடத்த அதிபதி ஒருவருடைய ஜாதகத்துல ஏழாம் இடத்த அதிபதி போய் பலவீனப்பட்டு ஆறாம் இடத்த அதிபதியோடையோ இல்ல பன்னெண்டாம் இடத்த அதிபதியோடையோ சேர்ந்திருக்கார். அதாவது பன்னெண்டாம் இடமும் ஆறாம் இடமும் இந்த ஏழாம் இடத்த அதிபதியோட வலுவா இருக்கார். அவரோட போய் இந்த ஏழாம் இடத்த அதிபதி சேர்ந்திருக்கார் எந்த இடத்துலயோ லக்னத்துக்கு. அப்ப அப்படிப்பட்ட ஜாதகர் பாத்தீங்கன்னா எப்ப பார்த்தாலும் நோய், எதிரி, வம்பு வழக்கடன், பிரிவினை இந்த மாதிரியான ச- விஷயங்களை சந்திக்கக்கூடியவரா இருப்பாங்க. அப்ப அப்படியாப்பட்ட ஜாதகருக்கு லக்னமும் எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானம் எப்படி இருக்கு, சனி எப்படி இருக்கு, ஆட்சி உச்சமா இருக்கா, எட்டாம் இடத்ததிபதி வளமா வலுவான ஜாதகத்தை சேர்க்கறதான் சிறப்பு. அப்ப வரக்கூடிய ஜாதகத்துல எட்டாம் இடத்ததிபதியும் லக்னமும் வலுவான உள்ள ஜாதகத்தை தான் இந்த ஏழாம் இடத்ததிபதி ஆறு பன்னெண்டோட பலவீனப்பட்டு அல்லது ஆறு பன்னெண்டு அதிபதிகளோட பலவீனப்பட்டு உள்ள ஜாதகத்துக்கு லக்னமும் எட்டாம் இடத்த அதிபதியும் ஆட்சி உச்சமா வலுவான குரு பார்வையோடு இருக்கக்கூடிய ஜாதகத்தை சேர்க்கறதான் அவங்களுடைய இந்த கடைசி வரைக்கும் ரெண்டு பேரும் தீர்க்க சமங்கலியா இருக்கக்கூடிய, அதாவது ஆயுளுக்கு யாருக்கும் பங்கம் இல்லாமல் இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஆக திருமண பொருத்தத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஆறாம் இடத்துல இந்த சொன்ன விஷயங்கள்லாம் கவனிச்சு திருமணம் செய்யும் பொழுது வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.